அனைவருக்கும் வணக்கம். அடுத்து வரக்கூடிய நாட்கள் மகர ராசிக்காரர்களின் வாழ்க்கையில் எப்படிப்பட்ட ஒரு மாற்றம் ஏற்படும் அப்படிங்கிறத பற்றி முழுமையாக தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மகர ராசிக்காரர்களுக்கு அடுத்து வரக்கூடிய நாட்களில் கிரகநிலை எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தா, தன வாக்கு குடும்பஸ்தானத்தில் சூரியன், புதன், சனி, தைரிய வீரியஸ்தானத்தில் ராகு, சுக்கிரன், பஞ்சமஸ்தானத்தில் குரு, ரண ருண ரேகஸ்தானத்தில் செவ்வாய், பாக்கியஸ்தானத்தில் கேது என கிரகங்கள் வலம் வருவதால் இந்த காலகட்டம் உங்களுக்கு யோகாதிபதி சுக்கிரனின் சஞ்சாரம் அனுகூலமான ஒரு பலன்களை தரக்கூடியதாக இருக்குது. உங்களுடைய பண வரத்து அதிகரிக்கும், எதிர்ப்புகள் விலகும், நண்பர்கள் மூலம் உதவி கிடைக்கும், விரும்பிய காரியங்களை செய்து சாதகமான ஒரு பலன்களை கிடைக்க பெறுவீங்க. புதிய நண்பர்களின் அறிமுகம் உங்களுக்கு கிடைக்கக்கூடியதாக இருக்கு. தொழில் வியாபார தொடர்பான காரியங்கள் சாதகமாக நடந்து முடியும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் மேலதிகாரிகளுடைய ஆதரவு கிடைக்க பெறுவாங்க. பணி நிமித்தமான வெளிநாடு செல்ல வேண்டியிருக்கும். குடும்பத்தில் சுப காரியங்கள் நடக்கும். கணவன் மனைவிக்கிடையே அன்பு அதிகரிக்கக்கூடியதாக இருக்கு. உறவினர்கள் நண்பர்கள் மூலம் நன்மை நடக்கக்கூடியதாகவும் பெண்களுக்கு பண வரத்து எதிர்பார்த்தபடி இருக்கக்கூடியதாகவும் சொல்லப்பட்டிருக்கு. அரசியல்வாதிகள் எதிர்ப்புகளை மீறி முன்னேறுவாங்க. கலைத்துறையில படைப்பு திறன் வளரக்கூடியதாகவும் மாணவர்களுக்கு கல்வியில எதிர்பார்த்த உயர்வு கிடைக்கக்கூடியதாகவும் உற்சாகமாக நீங்க காணப்படுவீங்க. அது மட்டும் இல்லாமல் அடுத்து வரக்கூடிய காலகட்டம் உங்களுக்கு சிறப்பான ஒரு நல்ல பலன்களை தரக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். உங்களுடைய தொழிலில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கக்கூடிய ஒரு காலமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. பொதுவாக மகர ராசியில பிறந்தவர்களுக்கு அடுத்து வரக்கூடிய நாட்களில் சூரிய பகவான் உங்களுக்கு எப்படிப்பட்ட ஒரு பலன்களை தருவார் அப்படின்னு பார்த்தா, இரண்டாம் இடத்துல இருப்பதால சகோதரி வகையில செலவுகள் உண்டாகலாம். வெளியூர் பயணங்கள் விலக்குவது நல்லது. வீண் வம்புகள் ஏற்படாமல் பார்த்து கொள்வதும் சந்திரனின் சஞ்சாரம் உங்களுடைய குடும்பத்துல குழப்பத்தை ஏற்படுத்தும். செவ்வாய் ஆறாம் இடத்துல இருக்காரு. அரசாங்க வேலை பார்ப்போ கெட்ட பெயர் வராமல் செயல்பட வேணும். உயர் அதிகாரிகளுடன் பணிவாக நடந்து கொள்ள வேண்டும். புதன் இரண்டாம் இடத்துல இருக்காரு. துணிச்சலுடன் உங்களுடைய தொழிலை நீங்க மேம்படுத்துவீங்க. காதல்ல வெற்றி பெறுவீங்க. பொறுமையுடன் நடந்து கொண்டால் உங்களுடைய பொருள் வரவு அதிகரிக்கக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு மிகப்பெரிய அற்புதமான ஒரு மாற்றம் ஏற்படுத்தக்கூடியதாகவும் சொல்லப்பட்டிருக்கு. உடல் ஆரோக்கியத்தில் அக்கறை இருக்க வேணும். ராகு மூன்றாம் இடத்துல இருக்காரு. பொருள் வரவு தாராளமாக இருந்தாலும் பணம் கையில் உங்களுக்கு தங்குவது கஷ்டமாக இருக்கு. கேது ஒன்பதாவது இடத்துல இருக்காரு. அரசியல் தலைவர்களுக்கு ஆதரவு உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். பொதுவாக மகர ராசியில பிறந்தவர்களுக்கு அடுத்து வரக்கூடிய நாட்களில் நட்சத்திர பலன்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தா, உங்களுக்கு சிறப்பான ஒரு பலன்கள் தரக்கூடியதாக இருக்குது. உத்திராடம் மூன்று இரண்டு நான்கு பாதத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த வாரம் தனவரவு அதிகரிப்பதால் உங்களுடைய குடும்பத்தில் மகிழ்ச்சி அதிகரிக்கும். நவ நாகரிக ஆடைகளை வாங்கி உடுத்தி மகிழ்வதோடு உறவினர்களுடைய வருகையால் உங்களுடைய உள்ளம் மகிழக்கூடியதாகவும் புத்திர பாக்கியம் ஏற்படக்கூடியதாகவும் சொல்லப்பட்டுள்ளது. மிகுந்த உற்சாகத்துடன் நீங்கள் பக்தி மார்க்கத்தில் ஈடுபடுவீங்க. கடின உழைப்பால் நீங்கள் பெறும் வெற்றிகளால் அனைவரின் பாராட்டையும் நீங்கள் பெறுவீங்க. மங்கையரால் உங்களுடைய மனம் மகிழ்ச்சியும் அரசாங்கத்தில் லாபமும் ஏற்படலாம். சம்பாதிக்கும் பணத்தை புதிய முதலீடு திட்டங்களின் மூலம் நீங்கள் சேகரிக்க வைக்கக்கூடியதாக இருக்குது. புதிய வீடு, அது மட்டும் இல்லாமல் பூமி வாங்கக்கூடிய சந்தர்ப்பங்கள் உருவாகலாம். வாகனங்களில் செல்லும்போது கவனமாக இருப்பது உங்களுக்கு ரொம்பவும் நல்லது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அடுத்து வரக்கூடிய காலகட்டம் உங்களுக்கு சிறப்பான ஒரு நல்ல பலன்களை தரக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். உங்களுடைய தொழிலில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளும் தீரக்கூடியதாகும். அது மட்டும் இல்லாமல் சிறப்பான ஒரு காலமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அனைத்திற்குமே தீர்வு கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. நீங்கள் வீட்டு பூஜை அறையில் பிரம்ம முகூர்த்த வேளையில் தீபம் ஏற்றி முருகப்பெருமானுக்குரிய மந்திரங்களை நீங்கள் மனதார உச்சரித்து வருவதன் மூலம் இனி வரக்கூடிய நாட்கள் அனைத்துமே உங்களுக்கு நல்ல ஒரு பலன்கள் தரக்கூடிய ஒரு நாட்களாக இருக்குது அப்படின்னே சொல்லலாம். உங்களுடைய தொழிலில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான சிறப்பான ஒரு பலன்கள் கிடைக்கும். வார தொடக்கத்தில் முக்கியமான பணிகளை சரியான ஒரு நேரத்தில் செய்து முடிக்க முடியும். குடும்ப வாழ்க்கை மகிழ்ச்சியானதாக அமையும். குடும்ப உறுப்பினர்களுடன் நேரத்தை செலவிட வாய்ப்பு உண்டு. வேலை தொடர்பான பயணங்கள் சிறப்பான ஒரு பலன்களை உங்களுக்கு தரக்கூடியதாக இருக்குது. காதல் துணையிடத்துல இருந்து ஆச்சரியமான ஒரு பரிசை நீங்கள் பெறலாம். ஆன்மீக நடவடிக்கைகளில் உங்களுக்கு ஆர்வத்துடன் ஈடுபடக்கூடியதாகவும் சொல்லப்பட்டிருக்கு. சிறப்பான நல்ல பலன்கள் கிடைக்க நீங்கள் வீட்டு பூஜை அறையில் தீபம் ஏற்றி முருகனுக்குரிய மந்திரங்களையும் மனதார உச்சரித்து வாருங்க. அது மட்டும் இல்லாமல் உத்திரட்டாதி இரண்டு மூன்று நான்கு பாதத்தில் பிறந்தவர்களுக்கு குடும்பத்தில் உங்களுக்கு தேவையற்ற பிரச்சனைகள் தலை தூக்க செய்யும். எனவே சாதுரியமாக பேசி எதையுமே சமாளிப்பது நல்லது. பொதுவாக உங்களுடைய காரியங்களில் ஈடுபடும் போது கவனமாக இருப்பது நல்லது. வாகனங்களை பயன்படுத்தும் போது எச்சரிக்கையுடன் இருப்பதும் உங்களுக்கு நல்லது அப்படின்னு சொல்லலாம். திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த காலகட்டம் உங்களுக்கு சிறப்பான பலன்களை தரக்கூடியதாகும். உங்களுடைய ஒரு விவகாரத்தையும் எதிர்கொள்ளும் வகையில் மன வலிமை உண்டாகலாம். எதிலும் கூடுதல் கவனத்துடன் இருப்பது நல்லது. எதிர்பாராத சம்பவங்களால் இழுபறியாக நின்ற காரியங்கள் நல்ல ஒரு முடிவுக்கு வரும். வெளியூர் பயணங்கள் செல்ல நேரிடலாம். சந்திரனின் சஞ்சாரம் உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தை மேம்படுத்தக்கூடியதாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய மனதில் புதிய உற்சாகம் ஏற்படக்கூடிய ஒரு காலமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. உங்களுடைய குடும்ப சந்தோஷம் குறைவில்லாது நிறைந்திருக்கும். தம்பதிகளுக்கிடையே அந்யோன்யம் அதிகரிக்கலாம். பெரியவர்களுடைய ஆசையால் நீங்கள் எடுக்கும் அனைத்து முயற்சிகளுமே வெற்றி அடையக்கூடியதாகும். சிறப்பான உடை அணிந்து மிடுக்காக உலா வருவீங்க. உறவினர்களுடன் நீங்கள் உலா வரும்போது கவனமாக இருக்க வேண்டியதும் நல்லது அப்படின்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் சம்பாதிக்கும் திறன் மேம்படும். கடினமான வேலைகளையும் தன்னம்பிக்கை காரணமாக நீங்கள் சிறப்பாக செய்து முடிக்க முடியும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் இந்த வாரம் எந்த ஒரு விவகாரத்தையும் எதிர்கொள்ள மன வலிமை உங்களுக்கு உண்டாகும். எதிர்கள் எதிலுமே நீங்கள் கூடுதல் கவனத்துடன் செய்ய வேண்டியது உங்களுக்கு ரொம்பவும் நல்லது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. வெளியூர் பயணங்கள் செல்ல நேரலாம். சந்திரனின் சஞ்சாரம் உடல் ஆரோக்கியத்தை உற்சாகமாக வைத்திருக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அவிட்டம் இரண்டு ஒன்று நான்கு பாதத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த காலகட்டம் நீங்கள் உங்களுக்கு தன வாக்கியத்தில் மிகப்பெரிய ஒரு மாற்றம் ஏற்படக்கூடியதாகவும், அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய தடைகள் ஏற்பட்டு நீங்கக்கூடியதாகும். தொழிலில் வியாபாரத்தில் இருப்பவர்கள் கூடுதல் கவனத்துடன் செய்ய வேண்டியது நல்லது. உடல் பிரச்சனைகள் குறையக்கூடியதாக இருக்குது அப்படின்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் உங்கள் உத்தியோகத்தில் மறைமுகமான எதிர்ப்புகள் நீங்கி மேலதிகாரிகளுடைய ஆதரவு உங்களுக்கு கிடைக்கக்கூடியதாகும். திறமையான செயல்களின் மூலம் உங்களுக்கு பாராட்டு கிடைக்கக்கூடிய ஒரு காலமாகவும் இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் நீண்ட நாட்களுக்கு பின்னர் எந்த ஒரு பழைய உறவுகளிலும் பணவரவு உங்களுக்கு மகிழ்ச்சி தரும் வகையில் அமைஞ்சிருக்கு. பணம் பிரியும் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை தரக்கூடியதாகவும் இருக்குது அப்படின்னு சொல்லலாம்.
அது மட்டும் இல்லாமல் சிலருக்கு பெரிய இடத்து பெண் மனைவியாக அமைவாள். சிலருக்கு எல்லா வசதிகளும் இன்பமும் ஏற்படலாம். அது மட்டும் இல்லாமல் உங்கள் எதிர்பார்க்க முடியாத ஏதாவது ஒரு மனக்குறை இருந்து கொண்டே இருக்கும். தலைவலி போன்ற சிறு சிறு உபாதைகள் ஏற்படலாம். உங்களுடைய தொழிலை பணியாளர்கள் ஒத்துழைப்பு குறைவாளி, அது மட்டும் இல்லாமல் உத் உற்பத்தி திறன் உங்களுக்கு வாய்ப்புகள் குறையக்கூடியதாகவும் இருக்குது. எனவே கவனமாக இருப்பது உங்களுக்கு ரொம்பவும் நல்லது. அடுத்து வரக்கூடிய காலகட்டத்தில் வீட்டு பூஜை அறையில் தீபம் ஏற்றி பிரம்மனுக்குரிய மந்திரங்களை மனதார உச்சரித்து வருவதன் மூலம் இனி வரக்கூடிய நாட்கள் உங்களுடைய தலையெழுத்து மாறக்கூடிய ஒரு காலமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் கும்பராசியில் பிறந்தவர்களுக்கு அடுத்து வரக்கூடிய நாட்களில் சிறப்பானதாகும். வியாபார தொடர்பான உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றம் தர தரக்கூடியதாகவும் அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம்.
என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சிக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி நண்பர்களே.